ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கங்கா போய் அவங்க பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, வீட்டுக்கு போனோடனே என்னடி காவேரி வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்க இந்நேரம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா சும்மா தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது, நான் போய் காவேரியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிளம்புறாங்க. அப்போ எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க கங்கா, இந்த மாதிரி விஜய் வீட்டுக்கார் வந்து விஜய் முன்னாடி ஒரு பிள்ளைய லவ் பண்ணியிருக்காரு, அந்த பிள்ளைய காவேரி போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளே அவ இதை தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ உடனே போய் நான் போய் காவேரியை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிளம்பும் போது கங்கா சொல்கிறாங்க, வேணாம் நீ போய் அவளை போய் சத்தம் போடுவ, அவளே கஷ்டத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் என்ன பண்ணுவார், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லாமே சரின்னு சொல்லிட்டு குமரனும் பாட்டியும் போகிறாங்க. போகும்போது அங்கே விஜய் வந்து வெண்ணிலாட்டை வந்து பேசிகிட்டு இருப்பார். என்ன என்ன பிடிக்கும், ஏதாவது சாப்பிட்றியா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுட்ருப்பார். அப்போ வந்து தாத்தாவும் மேலேருந்து மாடியிலேருந்து காவேரி கிட்ட பேசிட்டு இறங்கி வந்துகிட்டு இருப்பார். இறங்கி வந்துக்கிட்டு இருக்கும்போது பாட்டி வந்து என்ன ஐயா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, காவேரியை நான் பார்த்துக்கிறேன், விஜய் காவேரியும் சந்தோஷமாக இருப்பாள் அந்த வீட்டில், காவேரி விஜய் ஒன்றா வாழ்வாங்க, அதுக்கு கேரண்டி நான், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. அப்போ வந்துட்டு நான் எதிர்பார்த்தேன் நேற்றேவும் என்ன அப்படின்னா, குமரனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நிவின்கிட்ட சொல்லுவார் அப்படிங்கிறத எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக அப்படியே போய் நிவின்கிட்ட சொல்லிட்டாரு. நிவின்கிட்ட சொல்கிறது நல்லது தான், அப்போ தான் ராகினி பசுபதியெல்லாம் அடக்க முடியும், இல்லாட்டினா அடங்க மாட்டாங்க. நிவின்கிட்ட சொல்லாமல் நிவின் வந்து யோசிப்பார். ஏன்னா யமுனாவும் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தப்பாக நினைக்கிறாங்க. அதனால் வந்து சொல்கிறத கேட்டுக்கிட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் ஐயா, எதனால இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லும்போது ராகினி வந்து கூட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லையில் அப்போ ஏதோ இதில் விஷயம் இருக்குது, சூழ்ச்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நிவின் கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிச்சிட்டு ராகினியை அடக்கிறதுக்கு அவர் மட்டும்தான் கரெக்டு, மற்ற யாரும் அடங்க மாட்டாங்க. அப்போ வந்துட்டு காவேரி கிட்ட பேச மாட்டார், ஆனால் ராகினியை போய் பயங்கரமாக சத்தம் போடுவார் நிவின். சூப்பர் நிவின்.